Hi welcome all. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற பிசி எக்ஸாமுக்கான பொது அறிவு வகுப்பு வந்து இன்னைக்கு மார்னிங் தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் மினிட்ஸில் வந்து இந்த கிளாஸை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு நாலு நிமிஷம் பார்த்துருங்க, உங்களுக்கு கிளாஸ் எப்படின்னு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். இந்த பொது அறிவு வகுப்பில் வந்து உங்களுக்கு டோட்டலாக ஏழாயிரம் வினாக்கள் இருக்கும். அதாவது பிசிக்கு வந்து பொது அறிவு நாற்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்களா, இதில் வந்து அறிவியல் சமூக அறிவியல் ஒரு நாற்பது கிட்ட வரும், நடப்பு நிகழ்வுகள் ஒரு அஞ்சு கிட்ட வரும். இந்த ஃபுல்லாகவே வந்து நாங்கள் உங்களுக்கு கொஷின் ஆன்சர் ஃபார்மேட்டில் எடுத்து கொடுத்துருவோம். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து கமெண்ட்டில் இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து என்ன டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா லெசனுமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பீங்களா, இதை படித்தா வந்து வரப்போகிற பிசி எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த பிசி எக்ஸாமில் கேட்டிருந்த முப்பத்தி ஒன்பது பொது அறிவு வினாக்கள் இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே நம்ம கிளாஸ்லேருந்து தான் வந்திருந்தது. இதோட ப்ரூஃபை தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கிளாஸில் டோட்டலாக ஏழாயிரம் வினாக்கள் இருக்கும். சிக்ஸ் டு டென்த் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் உங்களுக்கு லைன் பை லைன் கொஷின்ஸாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதில் வந்து புக் பேக்கு பாக்ஸ் எல்லாமே கவர் ஆயிரும். உங்களுக்கு வந்து வீடியோவும் வந்துடும், பிடிஎஃப்பும் உங்கள் கையில் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மந்த் வைஸ் பிடிஎஃப்பும் டாபிக் வைஸ் வீடியோ ப்ளஸ் பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதில் இந்த பார்ட் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஆப்பில் ஃபுல்லாகவே ரெடியாக தான் இருக்கும். ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோஸ் வந்து இருக்கும். இந்த டெமோ வீடியோ தான் நான் மார்னிங் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியோட பார்ட் ஒன் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எப்படி இருக்கும்னு புரிஞ்சிடும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம செப்டம்பர் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிளாஸ் ஃபீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் ஜிகேக்கு இதை தாண்டி வேறு எதுவுமே வராது. நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாற்பத்தி மூணாவது எடுத்துருவீங்க இந்த பேட்சை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சின்சியராக படிச்சிருவீங்கன்னா மட்டும் இந்த பேட்சில் சேருங்க. இல்லை உங்களுக்கு வந்து வேறு மாதிரி பிளான் இருக்கலாம். அதாவது இந்த எக்ஸாமில் வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கலில் நல்லா பண்ணி உள்ள வேலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் இருக்கலாம். உங்களுக்கு வந்து இது செட் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து ஒன்லைனர் மாதிரி தான் எதிர்பார்ப்பீங்க. இந்த கிளாஸ் வந்து ஒன்லைனர் மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்து கொஷின் ஆன்சர் ஃபார்மேட்டில் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பொது அறிவு பார்ட்டில் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபார்ட்டி த்ரீயாவது எடுத்துடலாம். ஸோ நான் கமெண்ட்டில் அந்த வீடியோ கொடுத்துருக்கலாம், அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ப்ரூஃப் பார்ப்போம். இந்த பிடிஎஃப் வந்து நான் Telegram சேனல் அப்லோட் பண்ணிடுறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Telegramல ஜாயின் பண்ணி பிடிஎஃப் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்டாகவே உங்களுக்கு வந்து முடிச்சிடுறேன். இந்த ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இது அப்படியே வந்து நான் கிளாஸில் கவர் பண்ணியிருப்பேன். சரிங்களா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிடுறேன். ஒரு சில இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் காமிச்சிட்டு இது எல்லாமே நான் ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிடுறேன். இந்த செகண்ட் கொஷின் பாருங்கள். இதையும் வந்து அப்படியே கிளாஸில் எடுத்திருப்பேன். இதே கொஷினை தான் நான் ஃப்ரேம் பண்ணி எடுத்திருக்கேன். அதே தான் கேட்டிருக்காங்க. வெறும் பிடிஎஃப் மட்டும் சில பேர் கேட்குறீங்களா, அதை ஏன் நாங்கள் சேல் பண்ணுறது இல்லைன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் வந்து மிஸ் ஆயிரும் நான் பிடிஎஃப் கொடுத்தேன்னா. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஒரு வாட்டி பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து உங்களால் படிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆப்பில் வந்து ஆறாம் வகுப்பு வரலாறு, புவியியல், உயிரியல் இதெல்லாமே வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் பொறுமையாக ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த கிளாஸில். ஸோ ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி வந்து ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்கள். இதையும் வந்து அப்படியே கேட்டிருக்காங்களா. இந்த கொஷின் எக்ஸ்பிளைன் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பூமியோட டயராமை போட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னெல்லாம் வருமோ, அதுக்கடுத்து கான்செப்ட் இது எல்லாத்தையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன்.
அதாவது நீங்கள் பொது அறிவு வகுப்பு வந்து போய் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் அப்படியே காமிச்சு லைன் பை லைனாக எடுப்பாங்களா, அது வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு தெரியல. அதே தான் வந்து நான் கொஷின் ஆன்சர் ஃபார்மெட்டில் ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கான்செப்டை சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் இந்த கிளாஸை வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடலாம். இந்த கொஷின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அப்படியே எதையும் கேட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, இந்த ஆப்ஷன்ஸுக்கு என்னெல்லாம் பாயிண்ட் வருமோ அதையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் இந்த கொஷின் இருக்கா, இதுவும் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூற்று காரணம் கொஷின், பட் நான் இதை வந்து ரெண்டு கொஷினாக ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு வந்து கேட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு இது இந்த பிடிஎஃப் வந்து Telegram சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள், அப்படியே கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது, நெக்ஸ்ட்டு இந்த கொஷினும் இருக்கும் அப்படியே. நெக்ஸ்ட்டு இது இங்கே பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து வீடியோ பார்த்தா மட்டும்தான் உங்களால் நோட் பண்ண முடியும், சரிங்களா? இல்லை உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க டைம் ஆகுதுனாலும் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புக்கில் வந்து மூணு மணி நேரத்தில் நீங்கள் ரெண்டு லெசன் முடிக்கிறீங்க, மூணு லெசன் முடிக்கிறீங்கன்னா அந்த ரெண்டு மூணு லெசனை நம்ம ஆப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸில் நான் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கு கான்செப்டோட டீட்டெயிலாக எல்லாமே வந்து நான் சொல்லிடுவேன் இதுலேயே. நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் பாருங்கள். நெக்ஸ்ட் இது பாருங்களேன், திப்பு சுல்தான் வந்து எங்கே எந்த போரில் வந்து கொல்லப்பட்டார்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த கொஷினில் வந்து நான்காவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்போது நடந்ததுன்னு கேட்டிருப்பேனா, இதில் திப்பு சுல்தான் என்னெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த போரோட இறுதியில் கொல்லப்பட்டிருப்பாருன்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் எழுதி போடலனா கூட அதை வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷினும் நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள். இப்போ புவியியல் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து சிக்ஸ் டு நைன்த்து படிக்க மாட்டாங்க, டென்த்தை தான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. டென்த் வந்து இம்பார்ட்டன்ட் தான், பட் சிக்ஸ் டு நைன்த்லேருந்தும் கொஷின் கேட்பாங்க. சிக்ஸ் டு நைன்த்தில் வந்து பாக்ஸு, புக் பேக்கு, அதுக்கப்புறம் போல்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்களா, அதாவது ஹைலைட் பண்ணி அந்த பாயிண்ட்டை நம்ம படித்தே ஆகணும். இதை வந்து நான் கிளாஸில் எடுத்திருப்பேன். கரெக்டாக நான் கிளாஸில் எடுத்து அதே கொஷினை வந்து கேட்டிருப்பாங்க பாருங்கள். ஏன்னா அவங்க கொஷின் எடுக்கிறவங்களும் இந்த மாதிரி போல்ட் பண்ணது, இந்த மாதிரி புக் பேக் இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன ஃபார்முலா எடுப்பாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், நைல் நதி வந்து ஆப்பிரிக்கா ஆறுகளோட தந்தைன்னு சொல்லியிருக்காங்களா, இதை வந்து தனி கொஷினில் கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு சாம்பசி நதி வந்து நைஜீரியாவோட வாழ்வாதார நதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் பாருங்க, தென்னாப்பிரிக்காவோட வாழ்வாதார நதி எதுன்னு கேட்டிருக்கேன். ஆன்சர் வந்து சாம்பசி. ஸோ இங்கே நைஜீரியா வராது, தென்னாப்பிரிக்கா வரணும். நெக்ஸ்ட் இந்த கொஷின், இந்த கொஷினில் வந்து ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கும் மேட்ச் the ஃபாலோயிங்கில், மீதி எல்லாமே வந்து நான் தான் சொல்லியிருப்பேன். அதனால இது வந்து நீங்கள் வீடியோ பார்த்தா தான் அந்த ப்ரூஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இது வந்து புக் பேக் கொஷின், ஸோ அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி கிளாஸில் வந்து எங்கெல்லாம் புக் பேக் இருக்கோ அங்கே வந்து நான் இப்படி பிபி புக் பேக்னு சொல்லிட்டு தான் இப்படி மார்க் பண்ணுவேன். பாக்ஸ் இருந்தால் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி மார்க் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து அதை மட்டும் நீங்கள் தனியாக நோட் பண்ணி படித்தாலும் கடைசியில் உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்கள். நைன்த்து ஹிஸ்ட்ரியில் இது இருக்குது. நைன்த்து ஹிஸ்ட்ரி நிறைய பேர் வந்து படிக்க மாட்டீங்க. நைன்த்து ஹிஸ்ட்ரியிலும் ஒரு ரெண்டு மூணு லெசன் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். கரெக்டாக அந்த ரெண்டு மூணு லெசன்லேருந்து தான் உள்ளேருந்து கொஷின் கேட்பாங்க. அப்படி கேட்டது தான் இந்த கொஷின். இந்த கூற்று ஒன் வந்து அப்படியே இங்கே இருக்கும். இதில் நான் கொஷின் ஆன்சரில் இதை ஃப்ரேம் பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பேன். இதை தான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் வந்து இங்கே கரிகாலனை வந்து பற்றி பேசும்போது சோழ மன்னரோட தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
சரிங்களா? ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் பிடிஎஃப் சேல் பண்ணலை. இதுவும் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் தான் இருக்குது. அப்படியே ஸ்டேட்மெண்ட் கொஷின் நானும் ஸ்டேட்மெண்ட்டாக தான் எடுத்திருக்கேன். அப்படியே வந்து இதை வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐயில் கேட்டிருந்தாங்க. அதே கொஷின் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசிலையும் கேட்டு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கொஷின் வரும்போது சோடியம் பைகார்பனேட் இங்கே இருக்கா? இது வரும்போது வந்து நான் சொல்லியிருப்பேனே தவிர இதை எழுதி போட்டிருக்க மாட்டேன். ஸோ இதை வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் எழுதியிருப்பீங்க. இதை பார்க்க வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கிளாஸோட லென்த் வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நல்லா படிச்சிட்டிங்கன்னா ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கும் புக்கில் படிக்கிறத விட இது வந்து உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் தான் ஆகும். நெக்ஸ்ட் இந்த கொஷின், பிறந்த குழந்தைக்கு வந்து எந்த ஊசி போடுவாங்க ஃபஸ்ட்டு? பிசிஜி. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எந்த ஊசி? அதையும் வந்து நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லியிருக்கேன். மேபி வரப்போகிற எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் டைஃபாய்டு தொற்றை தடுக்க வந்து எந்த தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? டிஏபி. டிஏபி டைஃபாய்டுக்கு வந்து இதை மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆலோவேராவோட இலைகள் வந்து எதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா தோல் எரிச்சலாக. இந்த ஆலோவேராவை பற்றி பேசும்போது இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் தோலுன்ட்டு. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டில் இதெல்லாம் வந்துடும். நெக்ஸ்ட் இந்த கொஷின், இது வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி. டென்த்து ஹிஸ்ட்ரியும் நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டிங்களா? டென்த்து ஹிஸ்ட்ரியில் நான் வந்து புக் பேக்கு, பாக்ஸு, அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் கவர் பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டா தான் இது. இங்கே பாருங்கள், நைன்டீன் டுவெண்ட்டின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா அதை அப்படியே கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி தான். இது வந்து நாலு கொஷினில் ஃப்ரேம் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து ஒரே மேட்ச்சில் அதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து டென்த்து தான். டென்த்தில் வந்து பாக்ஸ் கொஷினில் வந்துடும் இது. நெக்ஸ்ட் இது வந்து டென்த்து தான். டென்த்தில் இது வந்து பாக்ஸ் கொஷினில் வந்துடும். நெக்ஸ்ட் இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். டென்த்து ஜாகிரஃபியில் நாலு இடத்துல கேட்டிருந்தேன். அந்த கொஷின் அப்படியே இங்கே மேட்ச்சில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்கள், கூற்று காரணமாக இது. ஏன் வந்து ஒன்லைனர் படிக்க வேணாம்னு சொன்னோன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு தான் அது. இதெல்லாம் நீங்கள் புக்கு படித்தா மட்டும்தான் இந்த மாதிரி கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இதில் வந்து அஃபிஷியலில் வந்து ரெண்டுமே கரெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டுமே கரெக்ட். இதை நான் கிளாஸ் எடுக்கும்போது இங்கே பாருங்கள், கொஷின் ஆன்சரில் அது இருக்காது. ஆனால் நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல அந்த பாயிண்ட் சொல்லியிருப்பேன் பாருங்கள். கிழக்கு கடற்கரை நூறு இரநூறு அப்படி அந்த பாயிண்ட் இருக்கும். இங்கே வந்து ஐம்பது நூறு அதுவும் வந்து இங்கே இருக்கும். கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் நான் வந்து ஒன் லைனராக கொடுக்காம கிளாஸ் அட்டன் பண்ண சொல்கிறது. கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். கூற்று காரணம் மாதிரி டஃப்பான கொஷின் போட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நான் வந்து எடுத்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் இது பாருங்கள், தமிழ்நாட்டோட வேளாண் பருவமான நவரையோட அறுவடை காலம். இதை நான் அப்படியே டேபிள் மாதிரி போட்டு எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? வேறு கொஷின் தான் கேட்டிருப்பேன், ஆனால் நவரையும் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். பிப்ரவரி டு மார்ச் தான் நமக்கு வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு இது வந்து டென்த்து அரசியல் அமைப்பு. நெக்ஸ்ட்டு இது வந்து டென்த்து இயற்பியல் அப்படியே கொடுத்துருக்கோம் இதுவும். நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து டென்த்து பயாலஜி இங்கே கொடுத்துருப்பேன் பாருங்கள். இயற்கை தேர்வு இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்தா புரியும். இந்த சார்லஸ் டார்வினோட இந்த ஸ்டோரியே நான் சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படியே. சரிங்களா? நம்ம டோட்டலாக ஒரு தேர்ட்டி ஃபோர் கொஷின்ஸ் கிட்ட பார்த்துருவோமா? ஒரு அஞ்சு கொஷின் வந்து இதில் நான் போட்டிருக்க மாட்டேன். அதில் ரெண்டு வந்து ரொம்ப பேசிக்காக இருக்கும்.
அந்த பேசிக் வந்து நீங்கள் பார்த்தாலே ஆன்சர் பண்ணிடுவீங்க. மீதி மூணு வந்து நான் வீடியோக்குள்ளே வந்து சொல்லியிருப்பேன். அதனால் ப்ரூஃப் வந்து இதில் காட்ட முடியல. நீங்கள் கிளாஸ் ஃபுல்லாக அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த வரப்போகிற பிசி எக்ஸாமுக்கும் அதே தான். நான் லைன் பை லைனாக எடுத்து கொடுத்தனால இதை தாண்டி வந்து வேறு கொஷின்ஸ் வராது. நீங்கள் ஆல்ரெடி புக்கு படிச்சிருந்தாலும் இது ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை படிச்சுட்டு நீங்கள் புக்கை ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இதையே வந்து நீங்கள் டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்தாலும் சரி. உங்களுக்கு இந்த சயின்ஸ் வந்து சிக்ஸ் டு டென்த் வந்து ஃபுல்லாக கான்செப்டோட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து மிஸ்டேக்ஸ் வராது. இந்த பிடிஎஃப் வந்து Telegram சேனலில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா அந்த டீட்டெயில் வந்து கமெண்ட்டில் இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. Thank you.